ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்க வந்த எல்லாருக்கும் ரொம்பவுமே நன்றி. இன்றைக்கி ரொம்ப சூப்பரான அமாவாசை ஸ்பெஷல் தான் பார்க்க போகிறோம். அமாவாசை நாங்கள் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் சாமி கும்பிடுவோம். கோலமெல்லாம் சாணி தெளித்து கோலமெல்லாம் போட்டு குங்கும மஞ்சள்லாம் வச்சு வீடெல்லாம் தொடச்சி குங்கும மஞ்சள்லாம் வச்சுட்டு, சரி சாப்பாடு செஞ்சு முடிச்சிட்டேன். சாமிக்கு படைக்கணுன்றதுக்காக வாழை இலை அறுக்கலான்னு சொல்லிட்டு வாழை இலை அறுக்க வந்திருக்கேன். இப்போது வாழை இலை அறுக்கிறப்போ அப்படியே கேமரா வேறு விழுந்துடுச்சு பாருங்கள், விழுந்துடுச்சு. சரின்னு அதை எடுத்து நிற்க வச்சு வாழை இலை அறுத்தாச்சு. வாழை இலை அறுத்து அதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சாச்சு. நல்லா அம்மா இது அமாவாசை டைமில் நல்லா மங்களகரமாக வீடு இருக்கணும் அப்படின்றதுக்காக நானும் மஞ்சள் இந்த மாதிரி தான் வா வாசக்கால் ஃபுல்லாகவுமே பூசி வைப்பேன். அதுக்கப்புறம் பூ நம்ம செடியில் இருந்த பூவே தான் இந்த அலரி பூவும் செம்பருத்தி பூவும் செடியில் இருந்தது, அதுவும் எடுத்துன்னு வந்து வச்சாச்சு. வச்சுட்டு சா பூஜை ரூம் எல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி வச்சாச்சு. விளக்கெல்லாம் கூட தொலைக்க குங்குமம் மஞ்சள்லாம் வச்சாச்சு. இப்போ சாமிக்கு எல்லா சாமிங்களுக்கும் பூ போடலான்னு சொல்லிட்டு பூ போட்டுட்டு இருந்தோம். அமாவாசை எப்போவுமே நாங்கள் இந்த மாதிரி தான் கும்பிடுவோம். நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சே நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். ஒரு சில டைமில் இல்லாதப்போ தான் வெளியே போய் கொஞ்சமாக சாமந்தி பூ அந்த இல்லைன்னா கனகாம்பரம் எங்கள் செடியிலே இருக்குது, அதை வச்சே கூட கும்பிட்ருவோம். எப் ரொம்ப ஃபேமஸான இந்த ஆடி அமாவாசை அந்த மாதிரி டைமில் தான் வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் நின்று இதுவாக செய்வோம். எப்போவுமே நானும் என் குட்டி பொண்ணு மட்டும்தான் சாமி கும்பிடுவோமே. எங்கள் வீட்டுக்காரரும் எங்கள் மாமியாரும் வேலைக்கு போயிடுவாங்கன்றதுனால அவங்க அவங்க இருக்கிறப்ப செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்ட்டு தான் சீக்கிரம் சீக்கிரமாக செய்வேன். செய்ய முடியாது. எங்கள் வீட்டுக்காரர் இன்றைக்கி ஏழு மணிக்கே வேலைக்கு போயிட்டார். எங்கள் மாமியார் எட்டரைக்கு தான் போனாங்க. ஆனாலுமே அவங்களுக்கு நான் குட்டி பொண்ணு தூங்கிட்டு இருந்தால் அவளை விட்டுட்டு சாமி கும்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அவள் தூங்கின்னு இருக்கிறாள்ல, விட்டுட்டு சாமி கும்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாப்பாடு மட்டும் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அவங்க எப்படி இருந்தாலும் பத்து மணிக்கு மேலே தான் சாப்பிடுவாங்க. நானும் குட்டி பொண்ணு குட்டி பொண்ணு எழுந்து அவளை குளிக்க வச்சு அவளை ரெடி பண்ணி சாமி கும்பிட்றதுக்கு அந்த பத்து மணி ஆகிடும்னு சொல்லிட்டு பூவெல்லாம் மொத்தம் கட் பண்ணி வச்சுட்டேன். அவளையும் குளிப்பாட்டி ரெடி பண்ணி வச்சுட்டு சாமி கும்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லா சாமிக்கும் பூவெல்லாம் போட்டுட்டு வாழை இலை போட்டு படைச்சல் போடலான்னு சொல்லிட்டு படைச்சல் போட்டாச்சு. நம்ம என்ன தான் சாப்பாடு விதவிதமாக செஞ்சு சாப்பிட்டாலும் சாமி கும்பிட்றதுக்காக காலையிலேருந்து விரதம் இருந்து வீடு வாசலெல்லாம் சுத்தம் பண்ணி நல்லா தலைக்கு குளிச்சுட்டு மங்களகரமாக வீடெல்லாம் சாமிக்கு பூஜைலாம் பண்ணிவிட்டு சாம்பிராணியெல்லாம் போட்டுட்டு இந்த வாழை இலை சிம்பிளாக ரச சாதமாக இருந்தாலும் கூட இன்றைக்கி நாங்கள் வாழைக்காய் பொரியல், சாதம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்ட சாம்பார் இதை தான் வச்சுருந்தோம். இதை வச்சு நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அந்த வாழை இலையில சுட சுட சாப்பிட்றப்ப இருக்கிற டேஸ்ட்டு நம்ம என்ன தான் ஹோட்டலில் போனாலும் விதவிதமாக செஞ்சு சாப்பிட்டாலும் இந்த டேஸ்ட்டு வராது. எனக்கு இது ரொம்பவுமே சூப்பராக ரொம்ப பிடிக்கும். இந்த சாப்பாடு தான் சாமிக்கு படைச்சிட்டு வாழை இலையில சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். விளக்கு ஏற்றியாச்சு, இவருக்கும் ஏற்றி வச்சாச்சு விளக்கு. விளக்கு ஏற்றிட்டு இப்போது கற்பூரம் தீபாராதனை காட்டணும்.
சருமத்தை டபுள் செய்கிறது. அதுக்கு டபுள் இதன் சத்துக்கள் மாய்ஸ்சரைசிங் கிரீம் மற்றும் நியூட்ரியன் சீரம் என் சருமத்திற்கு முதல் முறையாக ஒளிர செய்கிறது.
தீபாராதனை காட்டிட்டு வெளியவும் ச போய் முதல்ல கற்பூரத்தை ஏற்றிக்கலாம்.
சைட்ல என்ன பார்த்து ஏன் காலேஜ் ஆபீஸ்ல பார்க்கும்போது நீ எப்படி க்ளோவா இருக்கேன்னு கேட்பாங்க.
யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லுங்கள். நிறைய பேர் சிசர் வச்சு கட் பண்ணிவிடுவாங்க.
அதுக்கு நான் ரொம்ப டிஃப்ரெண்ட்னு சொல்லுவேன்.
ஒரு சிலர் கையில் பிக்க பிக்க வரவே வராது. அந்த மைக்கா பேப்பருன்னுவாங்கள்ல, அந்த பேப்பர் போட்டு சுற்றி வச்சுருப்பாங்க.
போஷாக்கான ஒளிரும் சருமத்திற்கு.
அதை பிரித்து நல்லபடியாக கற்பூரமும் ஏற்றி சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு வெளியும் போய் காமிச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிட்டேன். வெளியே போய் கு வாசலுக்கெல்லாம் காமிச்சிட்டு வச்சுட்டு உள்ளே வந்து சாமி கும்பிட்டேன். நானும் இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் சாமி கும்பிடுவோம். அமாவாசைனாலே நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம கும்பிட்டுக்கணும். இப்போ அந்த கற்பூரம்லாம் ஃபுல்லாக எரிஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறமா காக்காவுக்கு சாதம் வைக்கணும். இப்போ இந்த கற்பூரம்லாம் எரிஞ்சு முடியட்டும். நாங்கள் இது தான் செஞ்சோம் பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஏன்னா வீட்டில் நான் மட்டும்தான் எப்படி இருந்தாலும் வீட்டில் இருக்கிறவங்க யாரும் சாப்பிட மாட்டாங்க, நான் மட்டும்தான் சாப்பிட்ணும். அதுக்கு எதுக்கு வடை பாயாசம் இந்த மாதிரியெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு சிம்பிளாக கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார் வாழைக்காய் பொரியல். கற்பூரம் நின்றுடுச்சு. இப்போ நான் காக்காவுக்கு எடுத்துன்னு வந்து சாப்பாடு வச்சுட்டேன். காக்காவும் முதியோரும் வந்து சாப்பிட்டுட்டாங்க நம்ம முன்னோர்கள்.